சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 84 11வது வசனம், அதோடைய கடைசி பகுதி, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், நன்மையை அவரால் வழங்காம நம்மளுக்கு என்ன செய்ய முடியாதான், இருக்க முடியாதான். எப்படிப்பட்டவங்களுக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை அறிந்து ஏற்றுக்கொண்டு உத்தமமாய் நடக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு அவர் நன்மைகளை வழங்காமல் அவரால் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஆமென். அப்ப தேவன் அவருடைய பிள்ளைகள் கிட்ட அவர் உத்தமராய் இருக்கிறது போல நாமளும் கூட உத்தமமான ஒரு வாழ்க்கை இந்த பூமியில வாழணும் அவருக்கு முன்பதாக அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மனுஷர்களுக்கு முன்பதாக அல்ல, தேவனுக்கு முன்பதாக ஒரு உத்தமமான வாழ்க்கை நம்ம வாழணும்னு எதிர்பார்க்கிறார். அதனாலதான் ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் சொன்னாரு, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட சொன்னாரு. அதே போல ஆபிரகாம் உத்தமமான ஒரு வாழ்க்கையை தேவனுக்கு முன்பாக வாழ்ந்த பொழுது தேவன் என்ன செய்தார்? ஒரு விசுவாசத்துக்கே ஒரு தகப்பனாக, ஒரு அடையாளமாக ஆபிரகாமை மாற்றிவிட்டார். ஈசாக்கை கொடுத்து அந்த நன்மையை கொடுத்து தேவன் ஆசீர்வதித்தார். அதே போல யோசேப்பு பார்த்தீங்களா, உத்தமமாய் அவர் ஆண்டவருக்கு முன்பாக நடந்து கொண்ட பொழுது அவருடைய அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து ஒரு எகிப்துக்கே அதிபதியாக ஒரு அடிமை மாற முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா ஆண்டவர் என்ன செய்தார்னா அவரோடு கூடவே இருந்தார். அவருடைய உத்தமமான வாழ்க்கை மேல தேவன் பிரியமா இருந்தார். அதனால என்ன செய்தார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தர் அவரை உயர்த்தினார். அந்த நன்மையை கர்த்தரே வழங்கினார். கர்த்தரால வழங்காம இருக்க முடியல. யோசேப்பு அதிபதியா என்ன செய்ய முடியல, மாற்றாம தேவனால இருக்க முடியல. ஏன்னா அவ்வளவு உத்தமமாய் ஒரு வாழ்க்கை கர்த்தருக்குள்ள யோசேப்பு வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆமென். இதே போலதான் ஒரு உத்தமமான வாழ்க்கைய கர்த்தருக்கு முன்பாக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். ஏன்னா இவ்வளவு நன்மைகளை நம்ம கேட்டு செய்யல, கேட்காமையே இவ்வளவு நன்மைகளை தேவன் நமக்கு வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கும் போது ஒரு சில உச்சிதமான நன்மைகளை தேவன் நம்ம நம்பி வழங்கணும் அப்படின்னா, சில நன்மையான காரியங்களை நம்மளை நம்பி தேவன் நம்மக்கிட்ட ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னா, தேவன் நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறார்னா உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். யோசிச்சு பாருங்களேன், எகிப்துக்கே அதிபதியா அவரை மாற்ற போறாரு. ஒரு பெரிய பொறுப்பை யோசேப்பு கிட்ட கொடுக்க போறாரு. அப்படி கொடுக்க போறதுக்கு முன்பதாக யோசேப்பு கிட்ட ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்னா உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். இந்த உத்தமம் இருந்தா மட்டும்தான் அத்தனை ஜனங்களும் என்ன செய்ய முடியும், அவர் நீதியாய் அரசாள முடியும், நீதியாய் நியாயமாய் கவனித்து கொள்ள முடியும், கரெக்டா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். அதனாலதான் கர்த்தர் எதை எதிர்பார்த்தார்னா சீக்கிரட்ல ஹார்ட்டுக்குள்ள, அதாவது நம்மளுடைய இருதயத்துக்குள்ள உத்தம இருதயம் நம்மளுக்கு இருக்குதா அப்படின்னு வந்து பார்க்கிறார். அப்படி பார்த்து தான் இவ்வளோ பெரிய நன்மைகளை என்ன செய்ய முடியும், ஆண்டவரால வழங்க முடியும். அப்படி நடக்கிறவங்களுக்கு அவரால் நன்மையை வழங்காம என்ன செய்ய முடியாது, இருக்கவும் முடியாது. அவர் உங்க வாழ்க்கையில சொன்ன வாக்கை நிறைவேற்றுவார். ஆமென். அப்ப கர்த்தர் இன்றைக்கு நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது எல்லாமே அவருக்கு முன்பதாக ஒரு உத்தமமான ஒரு வாழ்க்கை நம்முடைய இருதயத்துல அவருக்கு முன்பதாக அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கென்று அவர் ஏற்படுத்தி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற பெரிய நன்மைகளை உங்க வாழ்க்கையில நீங்க காண்பீர்கள். அவர் ஏற்ற நேரத்துல கொடுத்து உங்களை உயர்த்துவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே உத்தமமாய் நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நீர் ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உத்தமமாய் உமக்குள்ள நடந்து கொண்டிருக்க தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. உத்தமமாய் நடந்து உம்மிடத்திலிருந்து உச்சிதமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.